செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் செயல்படும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் STS foundation, round table India ஆகிய தொண்டு நிறுவனங்கள் சார்பில் 1,23,00,000 செலவில் புதியதாக கட்டப்பட்ட 4 வகுப்பறைகள், ஆண் பெண் என இருபால் மாணவர்களுக்கான அதிநவீன கழிப்பிடம் ஆகியவற்றை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துணை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் MP செல்வம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒருபுறம் நம்முடைய மாவட்ட அமைச்சர் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அனைத்து துறைகளுக்குமான பணிகள் சிறப்பாக நடைபெறுவதை உறுதி செய்கின்ற வகையில் தொடர்ச்சியாக பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார். அதிலும் குறிப்பாக மக்களிடமிருந்து மனுக்களை பெறுவது, அவற்றின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பது என்பது தொடங்கி எங்கே எந்த பகுதியிலே எந்த திட்டம் தேங்கி இருந்தாலும் அல்லது அந்த திட்டம் தொடர்பான பணிகளை முடுக்கிவிட வேண்டும் என்று சொன்னாலும் தொடர்புடைய அமைச்சர்களோடு பேசி செய்யக்கூடிய ஒரு மகத்தான பணியிலே நம்முடைய மாண்புமிகு மாவட்டத்துடைய அமைச்சர், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரை இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழ்நாட்டிலே நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். கடந்த 10 ஆண்டுகளாக, இன்னும் குறிப்பாக இந்த அரசு பொறுப்பேற்ற பொழுது மிகப்பெரிய ஒரு சவால் ஏனென்று சொன்னால் 2 ஆண்டுகளாக பள்ளிகள் கொரோனா காலத்திலே பூட்டி வைக்கப்பட்டிருந்தது. பள்ளிகள் பொதுவாகவே பராமரிப்பு கடந்த 10 ஆண்டு காலத்திலே பொதுவான பராமரிப்பே இல்லை என்கின்ற பொழுது பள்ளிகளை பராமரிக்க வேண்டும், மாணவர்கள் திரும்பவும் பள்ளிக்கு வருகின்ற பொழுது அவருடைய கல்வித்தரனை மேம்படுத்த வேண்டும் என்று பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய அறிவுறுத்தலின் பேரும் வழிகாட்டுதலின் பேரும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குகின்ற நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த பள்ளியை பொறுத்தவரை ஒரு வகையில் மற்ற பள்ளிகளை விட ஒரு பிரிவிலேஜ் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு முன்னுரிமை பெற்ற பள்ளியாக இருக்கிறது. இங்கே இன்றைக்கு கட்டிடங்களை கட்டுவதற்கு உதவி புரிந்திருக்கக்கூடிய இந்த ரவுண்ட் டேபிள் நிறுவனத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் ஏற்கனவே இங்கே இன்னும் ஒரு சில அறக்கட்டளைகள் பல கட்டிடங்களை கட்டியிருக்கிறார். இங்கே என்னுடைய இடதுபுறத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் கூட வெங்கட்ராமன் ஃபவுண்டேஷன் என்கின்ற ஒரு அறக்கட்டளை கொடுத்திருக்கிறது. இதிலே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அரசு பள்ளிகளை தரம் உயர்த்த வேண்டும் என்பது அல்லது அரசு பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும் என்பது அரசினுடைய கடமை என்றாலும் கூட அரசு என்பது மக்களும் சார்ந்ததுதான் அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அரசு பள்ளியாக இருக்கிறது, இன்றைக்கு தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் இது தனியார் பள்ளிகளுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது என்று சொன்னால், நான் இன்னும் அதை தாண்டி ஒரு படி மேலே போயே சொல்கிறேன். தனியார் பள்ளிகளுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த பள்ளி இருக்கிறது. இதை பார்த்து அவர்கள் எப்படி பள்ளிகளை அமைக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் பங்களிப்பு, பார்ட்டிசிபேஷன், வெளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்ட்டிசிபேஷன். இன்றைக்கு ரவுண்ட் டேபிளாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய சகோதரர் சுந்தராக இருந்தாலும் சரி, இவருடைய பங்களிப்பு இதிலே மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த பங்களிப்பு எல்லா பள்ளிகளுக்கும் தேவைப்படுகிறது. தமிழ்நாட்டிலே உள்ள எல்லா பள்ளிகளுக்கும் இந்த பங்களிப்பு தேவைப்படுகிறது. அதை நோக்கி நாம் நகர வேண்டிய தேவை இருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்தவரை மிக சிறப்பாக பணிகளை முன்னெடுத்து வருகிறார்.
காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 24வது வார்டு பகுதியில் உள்ள BMS அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 39.50 லட்சம் மதிப்பீட்டில் அதிநவீன கழிப்பறை கட்டப்பட்டுள்ளது. இதனை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்.
கல்வித்துறை சுகாதாரமும் இரண்டு கண்கள் என்ற திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய பல்வேறு ஊக்குவிக்கக்கூடிய புதிய திட்டங்களை எல்லாம், மற்ற மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய புதிய திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுத்திக் கொண்டிருப்பதை நாடறியும். அந்த வகையில் மாணவர்களை ஊக்குவிப்பதற்கான பல திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் குறிப்பாக பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிகளில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய கழிவறைகள் என்பது மிக சுகாதாரமாக இருக்க வேண்டும் என்பது பல்வேறு புள்ளி விவரங்கள் சொல்ல வருகிறது. ஏன்னா அவங்களுக்கு அதிக அளவில் சுகாதார கேடு ஏற்படுவது, இந்த மாதிரி தொற்று ஏற்படுவது என்பதெல்லாம் இந்த கழிவறையின் மூலமாக என்று கண்டறிந்திருக்கிறார்கள். மருத்துவர்களுடைய கமெண்ட்ஸும் அதான் இருக்குது. அதனால் அதில் அதிகமாக கவனம் செலுத்தணும்னு சொல்லிட்டு பொதுவாகவே டாய்லெட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுன்றது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யக்கூடிய பணியை தான். ஆனால் அந்த கழிவறையை ஒரு நவீனமயமாக்கியதாக, சுகாதாரமிக்கதாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே முதல் முறையாக நான் அறிந்த வரையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவரோடு உரையாடிய பொழுது எந்த தனியார் பள்ளியில் கூட இது போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தவில்லை என்று சொன்னார். எனவே அவர் பார்வையிடவும் அவர் விரும்பியிருக்கிறார். வருகிற காலங்களில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் பள்ளிகளில் இதை செயல்படுத்துவதற்கான திட்டங்களை வகுப்போம் என்றும் அவர் ஒரு சஜஷனில் இருக்கார்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் பெண்கள் தவறவிட்ட கைபேசிகளை செங்கம் குற்றவியல் தனிப்பிரிவு காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இந்நிலையில் 3 லட்சம் மதிப்பிலான 15 ஆண்ட்ராய்டு கைபேசிகளை மீட்டு உரிமையாளர்களிடம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தேன்மொழி வேல் ஒப்படைத்தார்.
தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பத்மசாலியர் மடம் பகுதியைச் சேர்ந்தவர் மாடுபிடி வீரர் விக்னேஷ். இவர் தனது காளை மாட்டுக்கு கடந்த ஆண்டு முதல் பிறந்த நாள் கொண்டாட ஆரம்பித்துள்ளார். இந்நிலையில் இந்த ஆண்டு ஒரு பெரிய விளம்பர பதாகை வைத்து அதற்கு முன்னதாக காளையை வைத்து அலங்கரித்து நண்பர்களை அழைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு கொடுத்து பிறந்த நாளை கொண்டாடினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ராளக்கொத்தூர் பகுதியில் கடந்த 1ஆம் தேதி கோவிந்தசாமி என்பவருக்கு சொந்தமான பசுமாட்டை ராமமூர்த்தி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் மேய்ச்சலுக்கு விட்டுள்ளார். அப்போது நாட்டு வெடிகுண்டு வெடித்து பசுமாட்டின் வாய் மற்றும் தாடை பகுதி கிழிந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்துள்ளது. பின்னர் இதுகுறித்து உமராபாத் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குப்புராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் மற்றும் அங்கியாப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சீனிவாசன் ஆகிய இருவரை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் வனவிலங்குகளை வேட்டையாட வைக்கப்பட்ட நாட்டு வெடிகுண்டு வெடித்து மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருந்த பசுமாடு வாய் மற்றும் தாடை கிழிந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக இருவர் மீதும் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை அம்பத்தூரில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகனரங்கன் தலைமையில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளுடன் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் அம்பத்தூர் ஒரகடம் அருகே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இளைஞர்கள் காங்கிரசார் வழங்கிய அறுசுவை உணவை வாங்கிச் சென்றனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த 2 தினங்களாக மாலை நேரத்தில் சூறை காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று காலை முதல் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் கிண்டி, ஆலந்தூர், வேளச்சேரி, மடிப்பாக்கம், மீனம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் அப்பகுதியில் குளிர்ந்த சூழல் உருவாகியது. சென்னை RK நகர் கொருக்குப்பேட்டை பகுதியில் நேரு நகரில் அமைந்துள்ள ரயில்வே கேட்டில் 2 மணி நேரத்திற்கும் தண்டவாளத்தில் ரயில் எந்தவித அசைவும் இன்றி நின்றதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் போக்குவரத்து நெரிசலில் கடும் அவதிக்குள்ளாகினர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் 1433ஆம் பசலியாண்டு வருவாய் தீர்வாயம் உதவி ஆட்சியர் பல்லவி வர்மா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேசூர், மழையூர் உள்வட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து பட்டா மாற்றம், நிலப்பட்டா சர்வே எண்கள் மாற்றம் தொடர்பான மனுக்கள் பெறப்பட்டன. காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை கன்னிகாபுரம், ஓட்டேரி, புளியந்தோப்பு, பட்டாளம் ஆகிய இடங்களில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை பொறுப்பாளர்களான மாநில தலைவர் பிரசாந்த், மாநில ஆராய்ச்சித்துறை தலைவர் மாணிக்க வாசகம், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி பங்களா பேருந்து நிறுத்த பகுதி உள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் சுத்துக்குழி பகுதியைச் சேர்ந்த சிவபிரகாசம் என்ற முதியவர் தேநீர் குடிக்க சாலையை கடந்துள்ளார். அப்போது சாலையில் வேகமாக சென்று கொண்டிருந்த கார் எதிர்பாராமல் மோதியதில் தூக்கி வீசப்பட்டு முதியவர் படுகாயமடைந்தார். பின்னர் அங்கிருந்தவர்கள் அவரை புவனகிரி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்து புவனகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே புளியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் முத்துராக்கு நல்ல கருங்கன் தம்பதியினர். இவர்கள் அப்பகுதியிலேயே செம்பரி ஆடுகளை வைத்து தொழில் செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் அதே பகுதியை சார்ந்த ஜெகன் என்பவர் ஆடு மேய்க்கும் தொழிலாளர்களிடம் தரிசு நிலங்களில் ஆடுகளை மேய்ப்பதற்காக நபர் ஒருவரிடம் 2500 ரூபாய் என 68 நபர்களிடம் வசூல் செய்துள்ளார். இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நல்ல கருங்கனின் 30 செம்பரி ஆட்டுக்குட்டியினை கடந்த மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஜெகன் மற்றும் கண்ணன் என்பவரின் தூண்டுதலின் பெயரில் சீனி என்பவர் தீ வைத்து எரித்து கொலை செய்துள்ளார். இதுகுறித்து நல்ல கருங்கன் அருப்புக்கோட்டை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட நல்ல கருங்கன் தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் சக்தி சரவணன் என்பவருடன் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
ராஜகர்கன் என்பவர் செம்மறி ஆடுகளை வைத்து மேய்க்கும் தொழில் செய்து வருகிறார். அந்த ஊரில் ஒரு நபருக்கு தரிசு நிலத்தில் மேய்ப்பதற்கு சட்டத்திற்கு புறம்பாக 2500 வீதம் ஒரு நபருக்கு 68 பேர்கிட்ட வசூல் செய்கிறாங்க. இதை எதிர்ப்பு தெரிவித்ததுனால அவருடைய 30 செம்மறி ஆட்டுக்குட்டிகளை 30/3/2024 அன்று கொடூரமாக அந்த கிராமத்தை சேர்ந்த முக்கியமாக ஒரு 3 பேர் சேர்ந்து தீ வைத்து 30 செம்மறி ஆட்டுக்குட்டிகளை கொலை செய்திருக்கின்றார்கள். இது குறித்து உடனடியாக அருப்புக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றால் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அந்த காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் முத்துராஜ் அவர்கள் ஒருதலை பட்சமாக செயல்பட்டு 1.5 மாதம் காலம் காலதாமதம் ஏற்படுத்தி வந்தார். இது குறித்து ராஜகர்கன் என்பவருடைய மனைவி முத்துராஜ் என்பவர் காவல்துறையினுடைய இயக்குனர், தென்மண்டல ஐஜி போன்ற உயர் அதிகாரிகள் எல்லாம் மனு அளித்த பின்புதான் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்தாங்க. ஆனால் இன்று வரை குற்றவாளியை யார் என்றும் அடையாளம் காட்டியும் கைது செய்யவே இல்லை. ஒருதலை பட்சமாக குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்பட்டு வருகின்றார்கள். மேலும் அங்கே இந்த கொண்டி காவல் ரசீது அப்படின்னு இந்த மக்களை ஏமாற்றும் விதமாக, இந்த ஆடு மேய்க்கக்கூடிய மக்களை ஏமாற்றும் விதமாக உயர்நீதிமன்ற பல்வேறு உத்தரவுகளை மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதையெல்லாம் மீறி தொடர்ந்து அராஜக செயலில் ஈடுபட்டு இந்த ஆடு வளர்ப்போரை அநீதிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அநீதி அளித்து நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று நம்ம மாவட்ட ஆட்சியர், விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை சந்தித்து இதற்கு உரிய நியாயம் கிடைக்க வேண்டும் என்று மனு அளிக்க பாதிக்கப்பட்ட அந்த மக்களோடும் மற்றும் மேலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு இன்று புகார் அளிக்க வந்திருக்கு.
திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த பென்னலூர் பேட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 313 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் கடந்த ஒரு மாத காலமாக முறையான குடிநீர் வசதியும் கழிப்பிட வசதியும் இல்லாமல் மாணவர்கள் தவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தலைமை ஆசிரியரிடம் மாணவர்கள் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று மாணவர்கள் வகுப்புகள் புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க கோரி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல்காந்தியின் பிறந்த நாளையொட்டி திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாவட்ட தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த 65 பச்சிளம் குழந்தைகளுக்கும் அவர்களின் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பச்சிளம் குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கியதுடன் ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு ரத்த தானம் வழங்கும் நிகழ்வையும் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெறுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பால்துறை தலைமையில் இன்ஸ்பெக்டர் அனிதா உள்ளிட்ட 12 பேர் கொண்ட குழுவினர் கோவில்பட்டி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் திடீர் சோதனையின் காரணமாக வட்டார போக்குவரத்து அலுவலகத்தின் வாயில் மூடப்பட்டது. இதன் காரணமாக வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு பல்வேறு பணிகள் தொடர்பாக வருகை தந்த பொதுமக்கள் திரும்பி சென்றனர். காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல்காந்தியின் 54வது பிறந்த நாளையொட்டி சேலம் அரசு மருத்துவமனையில் இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் சேலம் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான இளைஞர் காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு ரத்தம் வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்த அழகப்பன் தீயணைப்புத்துறை அலுவலராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நிலையில் இவரது மனைவி சுப்புலட்சுமி நாமக்கல்லில் உள்ள பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர்களது மகள் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவ பயிற்சி வகுப்பில் பயின்று வரும் நிலையில் மகளை விடுவதற்காக குடும்பத்தினருடன் வீட்டை பூட்டிவிட்டு சென்னைக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் இரவு இவர்களது வீட்டில் நுழைந்த மர்ம நபர்கள் அரசு அலுவலரின் வீட்டை பூட்டை உடைத்து வீடு முழுவதும் மஞ்சள் தூவி 30 பவுன் நகை, பணம் மற்றும் இருசக்கர வாகனங்களை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இந்நிலையில் வீடு திரும்பிய ஜெரினா பேகம் வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து இதுகுறித்து ராசிபுரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மும்பையில் கடல் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்குதல் நடத்தியதில் பலர் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் இந்தியா முழுவதும் கடல் பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க 6 மாதங்களுக்கு ஒருமுறை சாகர் கவாச் கடல் ஒத்திகை நடத்தப்படும். இந்நிலையில் இன்று காலை தூத்துக்குடி கடல் பகுதியில் ஒத்திகையில் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் ஈடுபட்டனர். அப்போது கடல் பகுதியில் பாதுகாப்பு ரோந்து படகு மூலம் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் சோதனை செய்ததில் கடல் பகுதி வழியாக படகு மூலம் ஊடுருவ முயன்ற 11 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் ஆத்துக்குடி கிராமத்தில் புளிய மரத்திலிருந்து மலை தேனி பூச்சி திடீரென பறந்து வந்துள்ளது. அப்போது அப்பகுதியில் வயலில் பணியில் ஈடுபட்டவர்கள் மற்றும் சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது கூட்டமாக பறந்து வந்து கடித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த ஆத்துக்குடி கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் உள்ளிட்ட 5 பேர் பலத்த காயத்துடன் ஆம்புலன்ஸ் மூலம் வைத்தீஸ்வரன் கோவில் மற்றும் சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இதுகுறித்து வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர OBC Congress சார்பில் OBC மாநகர மாவட்ட தலைவர் மரிய ஜெயின் ஜெனிஸ் தலைமையில் ஆச்சாரிபாலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழக சட்டமன்ற குழு காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்க மோதிரத்தை குழந்தைகளுக்கு வழங்கினார்.
எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய 54வது பிறந்த நாளை கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய OBC அமைப்பினுடைய சார்பில் கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரியில் இன்றைக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்குகின்ற நிகழ்ச்சியை நாங்கள் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் OBC அமைப்பை சார்ந்தவர்கள், நம்முடைய நாகர்கோவில் மாநகராட்சி மாவட்ட தலைவர், இப்படி காங்கிரஸ் பெரியத்தினுடைய கவுன்சிலர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்து கொள்வது எனக்கு மிக்க சந்தோஷமாக இருக்கிறது.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தெள்ளூர் AAB செவிலியர் கல்லூரியில் கல்லூரி தலைவர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமை வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஆனந்தன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இம்முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை, பிராணவாயு பரிசோதனை செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் செய்தவர்களுக்கு பழம், குளிர்பானம் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது.